தளி தொகுதியில் டீ கடையில் டீ போட்டு பொதுமக்களிடம் அதிமுக ஆட்சியின் அவசியம் குறித்து பேசிய மாநில அம்மா பேரவை துணை செயலாளர் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் பன்னீர்செல்வம் கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதுகொண்ட பள்ளி உள்ளிட்ட பகுதிகளில் அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் சிட்டி டி அவர்களின் ஏற்பாட்டில் திண்ணை பிரச்சாரம் நடைபெற்றது கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பாலகிருஷ்ண ரெட்டி அம்மா பேரவை மாநில துணை செயலாளரும் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட பொறுப்பாளருமான முன்னாள் எம்எல்ஏ வி பன்னீர்செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு அம்மா ஆட்சியை நடத்திய புரட்சி தமிழர் ஆட்சி காலத்தின் வரலாறு சாதனைகளுக்கு எடுத்துக்கூறி கூறி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இப்போதிருந்தே திமுக ஆட்சி அவலங்களை தினமும் மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று பேசினார் பின்னர் வணிகர்கள் பொதுமக்கள் வியாபாரிகள் உள்ளிட்டோருக்கு அதிமுக ஆட்சியின் சாதனைகள் அடங்கிய துண்டறிக்கைகள் வழங்கி விளக்கு பேசினார் பின்னர் மாவட்ட பொறுப்பாளர் பி பன்னீர்செல்வம் அவர்கள் மதுகண்டப்பள்ளி கிராமத்தில் டீ கடையில் டீ போட்டு அதிமுகவினர் பொதுமக்கள் உள்ளிட்டோருக்கு வழங்கிய அவர் மின்சார கட்டணம் வீட்டு வரி உள்ளிட்ட வரிகள் குறையவும் தமிழகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள மடிக்கணினி ஆடு மாடு வழங்கும் திட்டம் திருமண பெண்களுக்கு தாலி தங்கம் உள்ளிட்ட திட்டங்கள் மீண்டும் கிடைக்க எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆட்சி தேவை என எடுத்துரைத்தார் அப்போது அதிமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர் நிகழ்ச்சியில் தலி ஒன்றிய கழக செயலாளர் கணேஷ் ஓசூர் முன்னாள் நகர செயலாளர் ஓசூர் மாமன்ற உறுப்பினருமான நாராயணன் தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் சீனிவாசன் எம்ஜிஆர் மன்ற மாவட்ட தலைவர் சந்திரன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜ் வழக்கறிஞர் பிரிவு மாவட்ட இணை செயலாளர் சசிகுமார் அம்மா பேரவை ஒன்றிய செயலாளர் சுதாகர் ரெட்டி மற்றும் தளி ஒன்றிய கழக நிர்வாகிகள் பூத் கமிட்டி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது